TAMIL ADIYAN சொந்தங்களுக்கு வணக்கம். UK ஸ்டோரியுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய UK ஸ்டோரியில் சொல்ல போகிற சம்பவங்களையும் கதைகளையும் கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களால் நிச்சயமாகவே நம்பவே முடியாது. அவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும். பொதுவாகவே UK ஸ்டோரியில் அப்படித்தான் நீங்கள் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ப முடியாத சம்பவங்களாக தான் இருக்கும். இன்றைக்கு ஒரு படி மேலே என்று சொல்லலாம். நாளைக்கு வந்து யூகேல பொது தேர்தல் நடக்க போகுது. எனவே தேர்தல் சம்பந்தமாக யூகேல நடந்த சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையும் தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு போகாக்கு முதல் உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி. நாளைக்கு நடக்க இருக்கிற தேர்தல் ஏன் நடக்குது, எதற்காக நடக்குது? இந்த ஒரு கேள்விக்கான பதிலை வந்து மனசுல நினைச்சுக்கொண்டே வாங்கோ, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சரி, நாளைக்கு நடக்க இருக்கிற தேர்தல் யூகேயினுடைய அடுத்த பிரதமரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் என்றதுதான் உங்களுடைய பதில் என்று சொன்னா உங்களுடைய பதில் வந்து பாதி தான் சரி, பாதி பிழை. ஏன்னு சொன்னா டெக்னிக்கலா வந்து எலெக்ஷன் வந்து பிரதமரை தெரிவு செய்யறதுக்கான எலெக்ஷன் கிடையாது. பிரதமர் ஆர்ன்றதை தெரிவு செய்யறதுக்கான எலெக்ஷன் கிடையாது. டெக்னிக்கலா அது வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்யறதுக்கான எலெக்ஷன் தான் நாளைக்கு நடக்க போகுது. ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவினம். பிறகு அதுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பிரதமராக பதவியேற்பார். அதுதான் விஷயம். அதாவது அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து பிரதமராக பதவியேற்பார். அந்த கட்சியினுடைய தலைவர் இல்லாத இன்னும் ஒரு ஆள் கூட பிரதமராக பதவியேற்க முடியும். சட்டப்படி கட்சி தலைவர் தான் பதவியேற்கணும் என்ற அவசியமும் இல்லை. எனவே பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்யறதுக்கான தேர்தலாம் நாளைக்கு நடக்க போகுது. ஆனா இன்டைரக்டா வந்து மறைமுகமா வந்து அது பிரதமரை தெரிவு செய்யறதுக்கான தேர்தல் தான். அதனால தான் நான் சொன்னான் உங்களுடைய பதில் வந்து பாதி சரி பாதி பிழையண்டு. சரி, நாளைக்கு வந்து ஜூலை மாதம் 4ஆம் தேதி தேர்தல் நடக்க போகுது. நாளைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை, தேர்ஸ்டே. இதுக்கு முதல் வந்து மே மாதம் 2ஆம் தேதி ஒரு எலெக்ஷன் நடந்தது. அன்றைக்கு என்ன கிழமை? அதுவும் வியாழக்கிழமை தான். சரி, 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி பொது தேர்தல் நடந்தது. அன்றைக்கு என்ன கிழமை? அதுவும் வியாழக்கிழமை தான், அதுவும் தேர்ஸ்டே தான். அப்போ பார்க்கக்குள்ள யூகேல நடக்கிற எல்லா எலெக்ஷனும் வந்து தேர்ஸ்டேல தான் நடக்குது, வியாழக்கிழமையில தான் நடக்குது. ஏன் வியாழக்கிழமையில நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டப்படி அதில் ஏதாவது இடம் இருக்கா, இல்லை அதுக்கு ஏதாவது முக்கியமான காரணங்கள் இருக்கா என்று தேடி கிண்டி கிளறி பார்த்தா அதுக்கு எந்த விதமான காரணமும் இல்லை. அதுக்கு சட்டத்திலேயும் அதுக்கு இடம் இல்லை. சட்டப்படியெல்லாம் அப்படி வியாழக்கிழமை தான் வைக்கணும்ன்ற அவசியமும் இல்லை. ஆனால் 1935ஆம் ஆண்டுல இருந்து நடக்கிற எல்லா எலெக்ஷனுமே வந்து யூகேல வியாழக்கிழமையில தான் நடக்கும். அதுக்கு வந்து இன்னும் ஒரு காரணம் சொல்லப்படுது. இப்போ வியாழக்கிழமை எலெக்ஷன் வச்சா அடுத்த நாள் வெள்ளிக்கிழமையெல்லாம் ஓட்ஸ் எல்லாம் எண்ணி வெள்ளிக்கிழமை பின்னேரம் போல வெற்றி பெற்ற ஆட்கள் எல்லாரையும் அறிவிச்சு போட்டு வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து அந்த வெற்றி பெற்ற ஆட்கள் வந்து கொண்டாட்டங்களை ஆரம்பிச்சா வெள்ளிக்கிழமை இரவு, சனிக்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நல்லா கொண்டாடி போட்டு திங்கட்கிழமை வேலைக்கு போக வேண்டியதான். எனவே இந்த ஒரு காரணத்துக்காக தான் அது வந்திருக்குமே ஒழிய சட்டப்படி கண்டிப்பாக வியாழக்கிழமை தான் வைக்கணும்ன்ற அவசியம் இல்லை. வார நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் தேர்தல் வைக்கிறதுக்கான அனுமதி வந்து UK சட்டப்படி இருக்குது.
யூகேல எலெக்ஷன் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சம்மர் காலத்தில் நடக்கும் அல்லது ஸ்ப்ரிங் காலத்தில் நடக்கும். பெரும்பாலும் வந்து விண்டரில் நடக்காது. ஏனென்றால் விண்டரில் வந்து சரியான குளிராக இருக்கும். குளிருக்க போயிடணும்னு ஆட்கள் ஓட் பண்ண மாட்டினம். அதோட காலமையும் இருட்டாக இருக்கும், பின்னேரம் இருட்டாக இருக்கும், பிறகு அது கஷ்டம் உண்டு. ஆனால் ஒரே ஒரு தடவை வந்து, அதாவது 1935ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரே ஒரு தடவை வந்து விண்டரில் எலெக்ஷன் நடந்தது. அதுதான் 2019ஆம் ஆண்டு நடந்த எலெக்ஷன். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். 2019ஆம் ஆண்டு நாங்கள் அந்த குளிருக்க நடுங்க நடுங்க போயிட்டு ஓட் பண்ணினாங்க. 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி எலெக்ஷன் நடந்தது. அதுதான் 1935ஆம் ஆண்டுக்கு பிறகு நடந்த விண்டர் எலெக்ஷன். இதுவரைக்கும் நடந்த யூகேனுடைய தேர்தல் வரலாற்றை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா, பிரதமராக பதவியில இருக்கிற ஒரு ஆள் வந்து இதுவரைக்கும் தோற்கடிக்கப்படையல. பிரதமராக இருக்கிற ஒரு ஆள் வந்து அடுத்த தேர்தலுக்கு போய் வென்றுதான் இருக்கார். வென்று பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருப்பார். பிரதமராக வராட்டியும் பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருப்பார். இதுவரைக்கும் எந்த ஒரு பிரதமரும் வந்து தேர்தலில் தோற்கடிக்கப்படையல. அந்த வரலாறு நாளைக்கும் அப்படியே மாறாமல் இருக்கணும் என பிரார்த்தனை செய்வோம். சரி, அடுத்த கேள்வி. ஒரே வருஷத்துல ரெண்டு தேர்தல் நடந்திருக்கா? அதாவது ரெண்டு பொது தேர்தல் ஒரே வருஷத்துல நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னு சொன்னா, யூகே இந்த வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஒரே ஒரு தடவை அப்படி நடந்திருக்குது. 1974ஆம் ஆண்டு என்ன நடந்துன்னு சொன்னா, 1974ஆம் ஆண்டு பிப்ரவரி மாசத்துல ஒரு தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலை வந்து லேபர் கட்சி வெற்றி பெற்று பிரதமராக வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஹரோல்ட் வில்சன். ஹரோல்ட் வில்சன் என்றவர் பிரதமராக வாரார் லேபர் கட்சியில. ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா அவருக்கு வந்து மெஜாரிட்டி காணாது, மெஜாரிட்டி இல்லை. அதனால வந்து உடனடியாக திருப்பி பாராளுமன்றத்தை கலைச்சு போட்டு திரும்பவும் அதே வருஷத்துல 1974ஆம் ஆண்டு அதே வருஷத்துல திரும்பவும் எலெக்ஷன் வச்சவே. எப்பவுமே வந்து எலெக்ஷன் எல்லாமே வந்து காலமை 7 மணிக்கு ஆரம்பிக்கும், இரவு 10 மணிக்கு முடியும். இதுதான் யூகேன்ற பொதுவான நடைமுறை. காலை 7 மணி முதல் இரவு 10 மணி வரை எலெக்ஷன் நடக்கும். இரவு 10 மணிக்கு எலெக்ஷனை முடிக்கக்குள்ள வந்து ஒரு சின்ன சம்பிரதாயம் ஒன்று இருக்குது. அது என்ன சம்பிரதாயம் என்று சொன்னா, லண்டன்ல இருக்கிற பிக் பென் இருக்கு தானே, பிக் பென் டவர், அதுல வந்து இரவு 10 மணிக்கு மணி ஒலிக்கப்படும். மணி ஒலிச்சோடனே அதோட தேர்தல் முடியுதுன்ற அர்த்தம். அது ஒரு சம்பிரதாயம், காலங்காலமாக யூகேல இருந்து கொண்டு வர ஒரு சம்பிரதாயம். எனவே நாளைக்கு வியாழக்கிழமை இரவு 10 மணிக்கு நீங்கள் பிக் பெனுக்கு பக்கத்தில் நின்றா அதுல மணி ஒலிக்கிறத கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து யூகேல பிரைம் மினிஸ்டர் இருக்கிறார். ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷன் நடக்கும். அதில் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரைம் மினிஸ்டர் தெரிவு செய்யப்படுவினம். பிரைம் மினிஸ்டருக்குள்ள தான் நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். பிரைம் மினிஸ்டர் ஆட்சி தான் நடக்குது. ஆனால் கொஞ்ச காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால், வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், யூகேல பிரைம் மினிஸ்டர் என்று சொல்லி ஒரு ஆளே கிடையாது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், யூகே வந்து முடியாட்சி. யூகேல வந்து காலங்காலமாக வந்து அரசர்களும் அரசிகளும் தான் ஆண்டு கொண்டு வந்தவே. அரச பரம்பரை என்ற ஆட்சி தான் இருந்து இருந்தது. அப்படி இருக்கும்போது எப்போ முதல் முதலாக இந்த பிரைம் மினிஸ்டர், பிரதமர் என்ற ஒரு பதவி உருவாக்கப்பட்டது, முதலாவது பிரதமர் யார், அது என்னன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது பிரதமர் உருவான கதையே ஒரு சுவாரஸ்யமான கதை தான். அதாவது வந்து அரசாட்சி நடந்து கொண்டிருந்தது. குயின் ஆன் என்று சொல்லி ஒரு அரசி இருந்தவா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த குயின் ஆன் என்று சொல்லி அவ வந்து இறக்குறா.
அவ இறந்தா பிறகு அடுத்தது பதவிக்கு யார் வாரன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அடுத்த லிஸ்ட்ல இருக்கிறது வந்து ஜோர்ஜ் 1, அதாவது முதலாம் ஜோர்ஜ் அரசர் தான் பதவிக்கு வரணும். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ சார்ல்ஸ் இருக்கிறார். சார்ல்ஸுக்கு பிறகு வில்லியம் வந்து அரசராக வருவார். வில்லியத்துக்கு பிறகு வில்லியத்தினுடைய மூத்த மகன் ஜோர்ஜ் வந்து திரும்ப அரசராக வருவார். இதுதான் அந்த ஓர்டர். அப்போ எங்களுக்கு தெரியும் அடுத்த அரசரார், அதுக்கு அடுத்த அரசரார்ன்ற ஒரு ஓர்டர் இருக்கும். அதே மாதிரி குயின் ஆன் அவர்கள் இறந்தா பிறகு அரசராக வர வேண்டியவர் வந்து ஜோர்ஜ் 1, அதாவது முதலாவது ஜோர்ஜ் வந்து அரசராக வரணும். ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால் அவருக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது. இதுதான் பிரச்சனை. அது எப்படி இங்கிலீஷ் தெரியாமல் இருக்கும்? ஒரு யூகேனுடைய அரச பரம்பரை, யூகேனுடைய அரசர் பக்கிங்காம் பேலஸில் பிறந்தவருக்கு எப்படி இங்கிலீஷ் தெரியாமல் இருக்கும்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், நான் தொடக்கத்திலே சொன்னான், இன்றைக்கு சொல்ல போகிற தகவல் எல்லாமே வந்து ஆச்சரியமான நம்ப முடியாத தகவல் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால், முதலாவது ஜோர்ஜ் வந்து ஜெர்மனியில் வளர்ந்தவர். அவர் வந்து அந்த புரொட்டஸ்தாந்த் என்ற ஒரு மதம் இருக்குத்தானே, அந்த புரொட்டஸ்தாந்த் மதத்தை வந்து பின்பற்றி ஜெர்மனில் அது சம்பந்தமாக படிச்சு கொண்டு வந்தவராம். அப்போ அவர் சின்ன வயசுலேருந்து ஜெர்மனில் வளர்ந்தபடியா அவருக்கு ஜெர்மன் லாங்குவேஜ் தான் பேசுவாரே ஒழிய அவரால் இங்கிலீஷ் பேச முடியாது. அப்போ வந்து இங்கிலீஷ் பேச முடியாத ஒரு ஆளை வந்து மன்னராக்க முடியாது, அவரால் மன்னராக முடியாது. அதனால வந்து அவர் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஆளுடைய கையில வந்து ஒப்படைக்கப்பட்டது. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருடைய பேர் வந்து ரொபர்ட் வோல்போல். ரொபர்ட் வோல்போல்ன்றதான் அவருடைய பேர் வந்து. அவர் தான் இப்போ வந்து அரசாங்கத்தை வந்து ரன் பண்றார். அப்போ வந்து பிரைம் மினிஸ்டர்ன்ற ஒரு பேரும் கிடையாது, அப்படி ஒரு டேர்மும் கிடையாது, அப்போ அரசரும் இல்லை. அப்படின்னு சொன்னா இவர் யார், இவருக்கு என்ன பேர்? இவர் அரசர் இல்லை, இவர் அரசராக முடியாது, அரச பரம்பரையும் கிடையாது. ஆனால் அவர் அரசர் செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையும் இவர் செய்தொண்டிருக்கார். அப்படின்னு சொன்னா இவருக்கு என்ன பேர், இவருடைய பதவிக்கு என்ன பேர் என்று சொல்லி கொஞ்ச காலமா பேரே இல்லாம ஒரு பதவியை வகிச்சு கொண்டு இருக்கார். அதான் அடுத்த பகுதி. எந்த விதமான டைட்டிலும் இல்லை, எந்த விதமான ஜாப் டைட்டிலும் கிடையாது. ஆனால் அந்த பதவியை வந்து அவர் செய்து கொண்டிருந்தவர். பிறகு அவருடைய பதவிக்கு வந்து ஒரு பேர் வைக்கப்பட்டது என்னென்னு சொன்னா Lord of the Treasury, Lord of the Treasury என்று சொல்லி ஒரு பேர் கொடுக்கப்பட்டு அந்த பதவியை அவர் வகிச்சவர். டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தான் யூகேனுடைய முதலாவது பிரதமர். என்னென்னு சொன்னால் அதுக்கு பிறகு தான் அவருடைய இறுதி காலத்தை தான் பிரைம் மினிஸ்டர் என்ற ஒரு பேர் அவருக்கு சூட்டப்பட்டு அவர் பிரைம் மினிஸ்டராக அறிவிக்கப்பட்டவர். இருந்தாலுமே கூட அந்த லார்ட் ஆஃப் the ட்ரெஸர்ன்றதான் அவருடைய உத்தியோகபூர்வமான பெயர். லார்ட் ஆஃப் the treasure என்று சொன்னதானே, அந்த பதவி வந்து அந்த டேர்ம் வந்து இப்போவும் வந்து புழக்கத்தில் இருக்குது. எங்கே இருக்குன்னு சொன்னால், நீங்கள் பிரதமருடைய அலுவலகம் உங்களுக்கு தெரியும், நம்பர் 10 டவுனிங் ஸ்ட்ரீட். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிளாக் கலர் டோர் ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறது இந்த பிளாக் கலர் டோருக்கு முன்னாலாம் பிரதமர் வந்து நின்று உரையாற்றுவார். இதுக்கு முன்னாலாம் நிறைய வரலாற்று சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறது. இதுதான் பிரதமருடைய உத்தியோகபூர்வமாகிய இல்லத்தினுடைய கதவு. இந்த கதவு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே நம்பர் 10 எழுதி கிடக்கல, அந்த நம்பர் 10 கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லெட்டர் பாக்ஸ் ஒன்று இருக்கும். அந்த லெட்டர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லார்ட் ஆஃப் the treasure எழுதியிருக்கும். நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், லார்ட் ஆஃப் the treasure என்று அதில் எழுதியிருக்கு. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களில் யாராவது பிரதமர் அலுவலகத்துக்கு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் அங்கே போயிருப்பீங்கள். அப்படி போயிருந்தால் நீங்கள் அவதானிச்சிருக்க முடியும். அங்கே வந்து அந்த லெட்டர் பாக்ஸில் வந்து லார்ட் ஆஃப் the treasure எழுதியிருக்கும். அப்படி நீங்கள் யாராவது போயிருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க. நான் இது வரைக்கும் அந்த பக்கம் போயில்லை, என்ன எனக்கு நேரம் இல்லை, சும்மா சொல்லிக்கொள்வோம் காசா பணமா. எனவே நீங்கள் யாராவது போயிருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க. சரி, இப்போ வந்து யூகேல பிரைம் மினிஸ்டர் என்று சொல்லி ஒரு புதிய பதவி ஒன்று உருவாக்கப்பட்டு புதுசாக வந்து ஒரு ஆள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தான் இப்போ நாட்டு மக்களுக்கு பொறுப்பாக இருக்கிறார், அரசர் சார்பாக பொறுப்பாக இருக்கிறார் என்று சொல்லியாச்சு. அப்போ பிரைம் மினிஸ்டர் என்று சொல்லி ஒரு புதிய பதவி ஒன்று உருவாக்கப்பட்டுட்டுது. பிரச்சனை என்னன்னு சொன்னால், யூகேல இருந்த மக்களுக்கு வந்து அந்த பிரைம் மினிஸ்டர் என்ற பேரும் பிடிக்கல, அந்த ஆளையும் பிடிக்கலையாம். அதாவது வந்து நாட்டை ஆள்றவர் வந்து ஒரு அரசராகத்தான் இருக்கணும். அந்த அரசர் அல்லது அரசி வந்து நல்ல கம்பீரமாக இருக்கணும், தலையில வந்து மணிமுடி வச்சிருக்கணும், அந்த உடை எல்லாமே வந்து நல்ல ஒரு பார்க்க ஒரு லுக்காக இருக்கணும், கையில வாள் வச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு தோற்றத்தில் தான் வந்து ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 1000 2000 வருஷமா இதே காட்சியை தான் பார்த்து கொண்டு வந்தவை யூகே மக்கள். இதுதான் யூகேனுடைய ஒரு வரலாறாக ஒரு பாரம்பரியமாக இருந்து கொண்டு வந்தது. அப்போ பொதுமக்களுக்கு வந்து அரசர் என்றவர் இப்படி இருக்கணும், அரசி என்றவா இப்படி இருக்கணும் என்று சொல்லி ஒரு தோற்றம் இருக்குது. அப்படி இருக்கும்போது திடீரென்று ஒரு கோட் சூட்டை போட்டு கொண்டு வந்து இவற்றை பேர் வந்து பிரைம் மினிஸ்டர், இவர் தான் இனி உங்களை ஆள போறார் என்று சொன்னோன்னே அதை வந்து அந்த காலத்தில் வந்து பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியலையாம். இவர் எங்களுக்கு வேண்டாம், பிரைம் மினிஸ்டர் என்ற ஒரு ஆளே வேண்டாம் என்று சொல்லி அந்த பிரைம் மினிஸ்டர் என்ற சொல்லே வந்து ஒரு நக்கலுக்குரிய சொல்லா மாறிட்டாம். ஆக்களை நக்கல் அடிக்கிறதுக்கு, ஆக்களை கிண்டல் அடிக்கிறதுக்கு அந்த பிரைம் மினிஸ்டர் என்ற சொல்ல பயன்படுத்துறதாம். அதுபோக அந்த தேர்தலுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு வருவினம் தானே, ஊர் ஊரா வந்து பிரச்சாரம் வைக்க வருவினம், ஆக்களை சந்திக்க வருவினம் தானே அந்த தேர்தல் டைமில். அந்த டைமில் வந்து ஆக்களை என்ன செய்யறதாம்னு சொன்னால் கல்லால் தூக்கி எறிகிறதாம். கல்லால் எறிகிறது, கையில் கிடக்கிற பொருட்களால் தூக்கி எறிகிறது, செத்த நாய்கள் பூனைகள் அதுகளை தூக்கி கொண்டு எறிகிறது. இந்த மாதிரி சம்பிரதாயம் எல்லாம் யூகேல இருந்ததாம். ஏன்னு சொன்னால் அவைக்கு வந்து அந்த பிரைம் மினிஸ்டர் என்ற ஒரு பதவியையும் பிரைம் மினிஸ்டர் என்ற சொல்லையும் வந்து ஒத்துக்கொள்றதுக்கு கனகாலம் எடுத்துதாம். ஏன்னு சொன்னால் அவர்கள் காலங்காலமாக வந்து அந்த அரச பரம்பரையில் அப்படியே வந்தபடியால் திடீரென்று இப்படியான ஒரு ஆட்கள், அதுவும் கோட் சூட் போட்ட ஒரு ஆள், எங்களை மாதிரி இருக்கிற ஒரு ஆள் வந்து எங்களுக்கு எப்படி பிரதமராக இருக்க முடியும், எங்களுக்கு எப்படி பொறுப்பாக இருக்க முடியும் என்று சொல்லி ஆட்கள் பயங்கரமாக குழம்பிட்டனவாம். அந்த பிரைம் மினிஸ்டர் என்ற சொல் வந்து ஒரு காலத்தில் வந்து நக்கலுக்குரிய சொல்லாக, கிண்டலுக்குரிய சொல்லாக இருந்தது என்று சொல்லியும், மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளல என்று சொல்லியும், ஆளையால் நக்கல் பண்றதுக்கு அந்த சொல்லை பயன்படுத்துறேன்னு சொல்லி சொன்னேன் தானே. நான் சின்ன வயசுல இருக்கைக்குள்ள கேள்விப்பட்ட கதை ஒன்று எனக்கு ஞாபகம் வருது என்று சொன்னால், நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கைக்குள்ள வந்து ஒரு பதவி வந்து எப்பவுமே வந்து ஒரு நக்கலாக தான் சொல்லப்படும். அது என்ன பதவி என்று சொன்னால் அலுக்கோஸ். நாங்கள் வந்து சின்ன பிள்ளையில இருக்கைக்குள்ள வந்து இந்த ஆக்களுக்கு வந்து அலுக்கோஸ் என்று பேசுறதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஆள் ஒரு அலுக்கோஸ், அந்த ஆள் கதையை நம்பாதீங்க, அந்த ஆள் ஒரு அலுக்கோஸ், இன்றைக்கு ஒன்று சொல்லும், அப்புறம் நாளைக்கு வேற ஒன்று சொல்லும். இந்த மாதிரி ஆக்கள் கதைக்கிறத, சொந்தக்காரர் கதைக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன் சின்ன வயசுல இருந்து. அப்போ அலுக்கோஸ்ன்னா என்னென்று விளங்கையில அப்புறம் போ போத்தான் தெரிஞ்சது அலுக்கோஸ்ன்றது ஒரு பதவி, அது ஒரு தொழில் என்று பிறகு தான் தெரிய வந்தது. நாங்கள் ஏதாவது வேலைகளை பற்றி கதை கேட்கக்குள்ள, நாங்கள் எதிர்காலத்தில் வந்து என்னவா வாரது, என்ன படித்தா என்ன தொழில் செய்யலாம், இந்த மாதிரி சின்ன வயசுல கதை கேட்கக்குள்ள வந்து ஏ நீ ஒரு அலுக்கோசாவாவன், அது நல்ல வேலை தானே என்று சொல்லி நக்கலா சொல்றது. அது என்ன அலுக்கோஸ்ன்னு சொன்னால், அந்த நான் பிறகு தான் கேள்விப்பட்டேன், வளர்ந்தா பிறகு தான் கேள்விப்பட்டேன். அந்த தூக்கு தண்டனை கைதிகள் இருக்கணும் தானே, அவைக்கு வந்து அந்த தூக்குல தொங்கைக்குள்ள வந்து அவைய தூக்கணும் மேலே. அதாவது வந்து இந்த கழுத்துக்குள்ள வந்து கைத்தை கொழுவி போட்டு ஆளை வந்து மேலே தூக்கணும். அப்போ அதுக்கு வந்து ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கும், அதை வந்து ஆப்ரேட் பண்ணணும். அப்போ பக்கத்தில் வந்து பெரிய ஒரு லிவர் மாதிரி ஒன்று இருக்குமாம், அந்த லிவரை பிடிச்சி அமர்த்தணும். அப்போ அந்த லிவரை பிடிச்சி அமர்த்துறவர் இருக்கார் தானே, அவர் வந்து ஒரு ஆஃபீஸர், ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப். அந்த பதவிக்கு பேர் தான் அலுக்கோஸ். அந்த பதவியில் இருக்கிறவருக்கு வந்து சம்பளம் இருக்குது, பே ஸ்லிப் இருக்குது, பென்ஷன் கூட இருக்குது, ரிட்டையர்மெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படிப்பட்ட பதவி வகிக்கிறவருக்கு பேர் தான் அலுக்கோஸ். எனக்கு அந்த சரியான உச்சரிப்பு தெரியல, அலுக்கோஸா அல்ல அலுக்கோசுவா அல்ல அலிகேஸா அந்த அப்படின்னு தெரியல. ஆனால் அலுக்கோஸ் தான் சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். எப்படி அந்த அலுக்கோஸ் என்ற அந்த பதவி வந்து ஒரு நக்கலுக்குரிய பதவியாக ஆக்களை பேசுறதுக்கு, கிண்டல் அடிக்கிறதுக்கு பயன்படுத்துறதோ, அதே மாதிரி ஒரு காலத்தில் யூகேல வந்து பிரைம் மினிஸ்டர்ன்றது வந்து ஒரு நக்கலுக்குரிய பதவியாக இருந்ததாம். கடைசியாக ஒரு குட்டி தகவல், இதுவும் தேர்தலை பற்றின ஒரு தகவல் தான். இந்த தகவலை வந்து நம்புறது சரியான கஷ்டம், நீங்கள் நம்புறீங்களோ தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன் பார்ப்போம். அதாவது வந்து வில்ஷேர்ன்ற இடம் இருக்குதானே, அந்த வில்ஷேரில் வந்து ஒரு சின்ன தேர்தல் தொகுதி ஒன்று இருக்குது. அந்த தேர்தல் தொகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓல்ட் சரம் என்று சொல்லி ஒரு தேர்தல் தொகுதி. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேர்தல் தொகுதியில் வந்து 2 எம்பி மேராம், ஒரு எம்பி கிடையாது, 2 எம்பி மேர். அப்போ அந்த 2 எம்பி மேரை வந்து தெரிவு செய்யணும் அந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள். அந்த கிராமத்தில் வாழ்கிற மக்களோட எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 11 பேர் மட்டும்தான். வெறும் 11 பேர் மட்டும்தான். இந்த 11 பேரும் சேர்ந்து 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்யணுமாம் அவைந்த கிராமத்துக்கு. அப்போ என்ன செய்யறது, இவருக்கு ஒரு 5 பேர் போடுறது, அவருக்கு ஒரு 6 பேர் போடுறது, 6 5 11, 2 பேருமே பாராளுமன்றத்துக்கு போவினம். இதுல என்ன ஜோக்கண்டா, நான் முதல்ல அப்படித்தான் கணக்கு பார்த்தேன். 11 பேர் இருக்கணும், சரி இவருக்கு ஒரு 6 பேர் போடுவினம் போலடக்கு, அவருக்கு ஒரு 5 பேர் போடுவினம் போலடக்குன்னு சொல்லி. ஆனா கணக்கை சரியா பார்த்தா தான் தெரியுது, அந்த 11 பேர்ல 2 பேர் போட்டியிடணும், 2 பேர் எம்பியா வரணும். அப்ப மிச்சம் இருக்கிறார்கள் வந்து 9 பேர் தான். அந்த 9 பேர் தான் வாக்காளர்கள். இங்கால ஒரு 4, அங்கால ஒரு 5, இங்கால ஒரு 3, அங்கால ஒரு 6, இப்படித்தான் வாக்களிச்சிருப்பினம் போலடக்கு. இது யூகேனுடைய வரலாற்றில் உண்மையாகவே நடந்தது. வில்ஷேர் பகுதியில் இருக்கக்கூடிய ஓல்ட் சரம் என்ற இடத்துல வந்து அது ஒரு பழைய மெடிவல் காலத்து கிராமமாம். அந்த கிராமம் இப்பவும் இருக்குது. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, நிறைய மக்கள் தொகை இருக்குது. ஆனால் முன்னொரு காலத்தில் 1708ஆம் ஆண்டுல இருந்து 1832ஆம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 112-13 வருஷத்துக்கு கிட்ட இதே நிலப்பாடு தான், இதே 11 பேர் தான், அப்படித்தான் அந்த கிராமம் இருந்ததாம். இது யூகேனுடைய தேர்தல் வரலாற்றில் ஒரு நம்ப முடியாத அதிசயமான தகவல். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய UK story நிறைவு பெறுகின்றது. இன்றைய UK ஸ்டோரியில் சொல்லப்பட்ட விஷயங்கள், தகவல்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு நடக்க இருக்கும் பொது தேர்தலில் எல்லோருமே சென்று மறக்காமல் உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள். வாக்கு வீதத்தை வந்து அதிகரித்து காட்டலாம். அதுக்கு எங்களுடைய பங்களிப்பும் இருக்கணும். யூகேனுடைய அடுத்த பிரதமர் யார் என்பதை தெரிவு செய்வதில் எங்களுடைய பங்களிப்பும் இருக்கணும். எனவே உங்களுக்கு பிடிச்ச வேட்பாளருக்கு நீங்கள் சென்று வாக்களிக்கணும். எல்லாருமே தேர்தல் முடிவுகள், மற்ற மற்ற தகவல்கள் எல்லாத்தையும் நாங்கள் தொடர்கின்ற வீடியோக்களில் பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.